இவன் தான் என்னோடய ஃப்ரெண்டு. நான் எடுத்து வளர்த்துற என் மகன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ரொம்ப பிடிச்சவன். ஏன்னா அப்பப்போ குறும்பு பண்ணுவேன். ஏன்னா சின்ன பையன்ல, வேறு வழி இல்லை. பாருங்க, உண்ணி கண்ணோட இமையில உண்ணி பிடிச்சிக்குது. என்ன பண்ணுறது நண்பர்களே? நான் பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் குரூப் டூ பரீட்சைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். எப்போலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்தே முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். ஆரம்பத்தில் எனக்கு எப்படி பரீட்சை எழுதுவது என்று எனக்கு தெரியாது. ஆனால் போக போகத்தான் நான் கற்றுக்கொண்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது, இதில் இந்த என்னென்ன சிலபஸ் எடுத்து பார்த்தால் இதில் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும் என்று. அதற்கு முன்னெல்லாம் எனக்கு தெரியாது, எப்படி பரீட்சை எழுதுவது என்றெல்லாம் தெரியாது. இவ்வாறு இப்பொழுது நான் காணொலியை லைவாக செய்கின்றனோ அதுபோல், ஏனென்றால் இன்னுமே எனக்கு இதில் எப்படி சேட் செய்வது என்றே தெரியாது. அதுபோல்தான் அந்த சமயத்தில் ஆரம்பத்தில் பரீட்சைக்கு நான் போய் அப்ளை செய்தேன். அப்ளை செஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் என்ன இதுன்னே தெரியல, போய் ஏதோ என்ன எழுதி கொடுத்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், இது நடக்காது, இப்படி பண்ணால் நடக்காதுன்னு நம் முதல்வர் கிளாஸில் போய் சேர்ந்தேன். அங்கே பார்த்திங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு டீச் பண்ணுறாங்க. நான் முதல்வர் இதில் பார்த்திங்கன்னா நம்ம திமுக அரசாங்கம் பார்த்திங்கன்னா படிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு வெளியே ஒரு ரெண்டு லட்ச ரூபா கட்டி படிக்கக்கூடிய அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்டாஃப்ஸு டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஆறு மாதத்துலேருந்தே ப்ரிப்பரேஷனுக்கு வந்து நல்ல முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஏசி வசதியோடு நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸ்டாஃப்ஸ் பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸான ஸ்டாஃபை வச்சு நம்மளுக்கு டீச் பண்ணுறாங்க. என்னோடய மாவட்டம் பார்த்திங்கன்னா ஈரோடு. இங்கே தான் நான் நன் நம் முதல்வர் வ வகுப்பில் தான் சேர்ந்துருக்கிறேன். நல்லாவே சொல்லி கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்னென்ன வருதுன்னா தமிழ் பாருங்க, என்னோடய சித்தம் பாருங்க, தமிழ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாலிட்டி. ஏன் சித்து பாலிட்டி போன்ற பாலிட்டி தான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்கனாமிக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்திய அரசியலமைப்போட சட்டங்களை வந்து நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதில் நல்லாவே இப்போ ஒரு பெனிஃபிட் கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒன்றுமே தெரியாமல் படிக்க முடியாது இங்கே போய்.
நல் அதாவது பார்த்தீங்கன்னா, இங்கே படிக்கிறது கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு ப்ரிலிம்ஸ் வைப்பாங்க. ப்ரிலிம்ஸில் பார்த்தீங்கன்னா எம்சிக்யூ பேட்டர்ன் மாதிரி தான் தருவாங்க. அதில் என்ன ஒரு விஷயம் வரும்னா, அந்த இடத்துல நம்மளுக்கு மார்க் பண்ணுற மாதிரி வருங்க. அந்த இடத்துல தான் நம்மளுக்கு தப்பு நடக்கும். அதை நீங்கள் பயிற்சி எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது சரியான விதத்தில் வருங்க. இல்லைன்னா வந்து அந்த வகுப்பில் வந்து நீங்கள் சும்மா போய் அட்டன் பண்ணிங்கன்னா பாஸ்லாம் பண்ண முடியாதுங்க. இது மாதிரி நம்ம ம வகுப்பில் போய் சேர்ந்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வர முடியுங்க. அதுதான் ஏன்னா நீங்கள் படிக்கிற போன ட்ரிப் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆறு மார்க் வித்தியாசத்தில் தான் பார்த்தீங்கன்னா இதாச்சுங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாது நம்மளுக்கு. நம்ம ஃபஸ்ட்டு நீங்கள் எம்சிக்யூ ப்ரிலிம்ஸை வந்து நீங்கள் நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டீங்கன்னா மெயின் வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிட்டு போயிடலாங்க. மெயின்ஸ் தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது ப்ரிலிம்ஸ் வந்து ரொம்ப ஈஸியான பேப்பர் தாங்க. அதாவது நீங்கள் தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது கொஷினுக்குரிய இதை நீங்கள் ப்ரிப்பரேஷனாக இருந்துட்டிங்கன்னா அதில் வந்து இந்த சிறு குறு, அதாவது குறில் எழுத்து, நெடில் எழுத்துன்னு சொல்லுவாங்க, அது போன்ற இதுதான் வரும். முக்கியமாக இந்த முறை கூட பார்த்தீங்கன்னா குரூப் ஒன் பரீட்சையில் பார்த்தீங்கன்னா அது மாதிரி கொஷின்ஸ் தான் நிறைய வந்துச்சுங்க. அதாவது நாலு நாலு ஆன்சர் இருக்குங்க. அது வந்து நம்ம எப்படின்னா திருப்பி எழுதுகிற மாதிரி இருக்கும். அது சரியான விடையை கண்டுபிடிச்சு ஒரு for example one two three four four three two one three two one five five அது மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் நம்மளுக்கு வருங்க. அதை வந்து நம்ம தெளிவாக கொடுக்க வேணுங்க. அதுக்கு என்னென்னா நீங்கள் டெய்லி அந்த மோக் டெஸ்ட் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்க வேணும். மோக் டெஸ்ட் அட்டன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா எழுத முடியும் பரீட்சைக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, நம் மக்கள் வந்து படித்த இளைஞர்கள் நிச்சயமாக இதுக்கு முயற்சி செய்ய வேணுங்க. ஏன்னா நம்ம அரசாங்க வேலை கிடைக்குதோ கிடைக்கலையோ ஒரு நூற்றம்பது ரூபாயால் நம்ம ஒன்றும் குறைஞ்சு போயிடுறது இல்லைங்க. நல்லாவே உங்களுக்கு ஒருவேளை உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா யோசிச்சு பாருங்க, உங்கள் வாழ்க்கையே மாறிடும், நல்ல ஒரு நிலைமைக்கு இருக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நியூ டெல்லியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஏர் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் இருந்தேங்க. ஏர் இந்தியாவில் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்ட் பீரியட் முடிஞ்சிருச்சு. அதனால் வந்து சரி நம்ம நிரந்தரமான ஒரு நம்ம தமிழ்நாட்டிலேயே போகவேன்னு ஒரு உத்வேகத்தில் தான் படிச்சுட்ருக்குறேங்க. நல்லா படிக்க வேண்டிட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் நான் கிளாஸ் போயிட்டு இருப்பேங்க. க கடந்த மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லிப்பர் இந்த இரநூறுவா செப்பல் வந்துச்சுங்களே, அப்போ புதுசாக வந்தங்காட்டி சரி நல்லா இருக்குதேன்னு வாங்கி போட்டிருந்தேங்க. ஆனால் அடியில் கிரிப்னஸ் இல்லாமல் கீழே உளுந்துட்டேன். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு மாதங்களாக ரொம்ப சிரமத்துக்குள்ளேங்க, எந்திரிக்கவே முடியாமல் இருந்தேங்க. நான் இன்றைக்கி தான் போய் அப்ளை பண்ணலான்ட்டு இருக்கிறேன் குரூப் டூக்குங்க. இன்னும் குரூப் ஒன்னோட எக்ஸாமோட ரிசல்ட் வரலைங்க. வந்தால் நிச்சயமாக உங்களுக்காக பதிவிட செய்கிறேங்க.
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப எளிமையான கொஷின் தானுங்க. உங்களுக்கு சிக்ஸ்த்துலேருந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த் வரைக்கும் தான் நம்ம படிக்க போகிறோம். இது வந்து யார் வேணாலும் படிக்கலாம். நல்லா உங்களுக்கு தமிழோட நல்ல நாலேஜ் இருந்துங்க, இப்போ நம்பர் சீரியஸு, போர்ட் மாஸ் கணக்கு இதெல்லாம் ஒருத்தனுக்கு தெரிஞ்சிச்சுனாவே அழகாக பார்த்தீங்கன்னா நூற்றம்பது மார்க் மேலே வாங்கலாங்க. இது வாங்க முடியாததுலாம் இது எது கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க. நல்லாவே ஒரு ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு பரீட்சை தானுங்க. நீங்கள் இது வந்து உங்களுக்கே பயன்படலைன்னு நாளை உங்களோட வருங்கால சந்ததியருக்கு கூட பயன்படுங்க. ஏன்னா உங்களோட நீங்கள் போன எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். நிச்சயமாக ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா இதை அட்டன் பண்ணியே தீர வேணுங்க. அட்டன் பண்ணாமல் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு முப்பத்தேழு வரைக்குமே இதுக்கு ஏஜ் பார் இருக்குதுங்க. நீங்கள் நிச்சயமாக போய் அட்டன் பண்ணலாம். அதே எஸ்சி எஸ்டிக்கு போன்ற வகுப்புகளுக்கு சேர்ந்தால் ஃப்ரீயாகவே அவங்களுக்கு பரீட்சை எழுதுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. இதை வந்து அவங்க பயன்படுத்த வேணும்னு நான் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அவங்க வாழ்வில் வாழ்க்கை தரத்தை பார்த்திங்கன்னா முன்னேற்ற முடியும். இதால் நல்லாவே முன்னேற்ற முடியுங்க. இதால் அது வந்து அவங்களுக்கு அவேர்னஸ் இல்லாமல் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாங்க, பாவம் ஒரு எட்டாயிரம் பன்னெண்டாயிரம், இந்த காலத்துலேயும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கோ எட்டாயிரம் ரூபாய்க்கு சம்பளத்துக்கு போயிட்டு அவங்க வாழ்க்கையில் என்னன்னே தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறணும். அதுக்கு நிச்சயமாக இந்த பரீட்சையை நீங்கள் அவங்க வந்து அட்டன் பண்ணனா ஒருவேளை அவங்களுக்கு கிடைச்சுன்னா யோசிச்சு பாருங்க, அவன் வாழ்க்கையை நூறு பேர்த்துல ஒரு ரெண்டு பேர்த்துக்கு கிடைச்சா கூட போதுங்கள்ல. யோசிச்சு பாருங்க, அவங்க வாழ்க்கை எவ்வ எவ்வளோ நல்லா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நிச்சயமாக அவங்க ஒவ்வொருவரும் இந்த group one, group two, group four போன்ற பரீட்சைகளை நிச்சயமாக அட்டன் பண்ணணுங்க. எந்த வேலையாக இருந்தாலும் செய்யுங்க, தப்பு இல்லைங்க. அரசாங்க உத்தியோகங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்கில் வந்து இப்போ உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் குரூப் ஃபோருக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேங்க்கில் உங்களுக்கு மாதம் ஒரு எண்பது லட்ச ரூபா இருக்கிறதுக்கு சமங்க. மாதம் நாற்பதாயிரம் ரூபா கொடுக்குறான். குரூப் ஒன் கேட்டகரியில் போனீங்கன்னா ஒரு ஒன்றரை கோடி ரூபா இருக்கக்கூடிய மதிப்புங்க. மாதம் ஆரம்பத்துலேயே உங்களுக்கு அறுபத்தேழாயிரம் ரூபா கொடுத்துட்றான் கைக்கு. இதை விட நம்மளுக்கு என்ன வேணும் யோசிச்சு பாருங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனும் நம்ம தமிழகத்தை சேர்ந்தவங்க நிச்சயமாக இதை அட்டன் பண்ண வேணுங்க. அட்டன் பண்ணால் மட்டுமே நீங்கள் ஒவ்வொருத்தரும் முன்னேற முடியுங்க. நீங்கள் அரசியல் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து படித்த வேலை கிடைக்கலன்னு யோசிக்காதீங்க. நீங்கள் பத்து பேர்த்துக்கு வேலை கொடுக்கிற அளவுக்கு உங்கள்ட்ட ஒவ்வொருத்தருக்கும் திறமை இருக்குது. அந்த திறமையை வளர்த்திக்கிங்க. ஒருவேளை இது கிடைச்சாலும் அது மக்களுக்காக பயன்படுத்தி பாருங்க. இது பாருங்க, உங்களுக்கு என்னென்ன நாலேஜ் கிடைக்கும். அரசியல் அமைப்புனா என்னன்னு தெரியுங்க. சட்டசபை எதுக்காக கூடுதுன்னு நம்மளுக்கு தெரிய வரும். நீங்கள் ஒரு சீராக படிக்கிறீங்க, history, economy, politics, Tamil, maths போன்ற அனைத்தையுமே நீங்கள் படிச்சுட்டு வர்றீங்கன்னா அப்போ யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ பெரிய நன்மை கிடைக்குதுன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் அப்ளை பண்ணுவேங்கிறது என்னோடய விருப்பம்.
எல்லாரும் அட்டன் பண்ணுங்க, நல்ல மதிப்பெண்கள் பெறுங்க. இது நீங்கள் கிளாஸ் போய் தான் படிக்க வேணும் இல்லைங்க. உங்களுக்கு அப்படி தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் உங்களுக்குரிய மெட்டீரியல் கூட அனுப்பிச்சி விட்றேங்க. எனக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் நிச்சயமாக வாட்ஸ்அப்பில் வந்து எல்லா மெட்டீரியலும் என்கிட்ட இருக்குது. நல்லா படிங்க, இலவசமாகவே நான் தரேன். படிக்கிறது தான் ரொம்ப முக்கியங்க. நான் என்னோடய இருபத்தஞ்சி வருஷம் வரைக்கும் நான் படிச்சுட்டு தான் இருந்தேங்க. நான் என்னென்ன படிச்சிருக்கேன்னா, diploma in computer science, diploma in automobile engineering, aeronautical engineering, M B A போட்டிருந்தேங்க. MBA பார்த்தீங்கன்னா கடந்த போன வருடம் தான். போன வருடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தொழிலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அடி விழுந்துருச்சுங்க. தொழிலில் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கிட்ட அடி வாங்கிடுச்சுங்க. இதுக்கு காரணமே என்னோடய நண்பர்கள் தான். என்ன பண்ணுறதுங்க, நம்ம ஏதோ வாழ்க்கையில் முன்னேறணும்னு போகிறோம், அடி விழுந்துச்சு. பட் அதை பற்றி நான் கவலைப்படலைங்க. ஏன்னா அது சம்பாரிச்சிக்கலாம். அதில் இப்போ சம்பாரிச்சிட்டேன், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குதுங்க. ஆனால் என்னென்னா, ஒருத்தங்களோட பேச்சை கேட்டு எந்த தொழிலும் பண்ணக்கூடாதுங்க. நம்மளுக்கு ஒன்று தெரிஞ்சால் பண்ண வேணுங்க, இல்லைன்னா பண்ணக்கூடாதுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. என்னென்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச தொழில் எடுத்து பண்ணுங்க. இல்லை நீங்கள் குடும்பத்தை சார்ந்த ஒரு தொழில் செஞ்சீங்கனாலும் எடுத்து பண்ண பண்ணுறீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. தெரியாத பிஸ்னஸை நண்பர்கள் சொல்கிறாங்க, சொந்தக்காரங்க சொல்கிறாங்க, எடுத்து செய்யாதீங்க. இதன் மூலிமா பார்த்தீங்கன்னா பல பாதிப்புகள் தான் மக்களுக்கு வருங்க. இப்போ எனக்கு பிரச்சனை இல்லைங்க, நான் கொஞ்சம் வசதியான குடும்பத்தை சேர்ந்தவன் தான், இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போ தெரியாமல் ஒரு வசதியற்றவங்க போய் செஞ்சு அவங்க வாழ்க்கையே முடிக்கக்கூடிய நிலைமைக்கு போயிருங்க. அதனால் எந்த தொழில் செஞ்சாலும் சரிங்க, தொழில் வந்து ஏ டு ஜெட் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் எடுத்து பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அது வந்து நன்மை கொடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு கஷ்டமாக தான் இருக்குங்க, ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நானே முதல் பார்த்தீங்கன்னா அப்படி போயிருந்துச்சுங்க. ஒரு ஒன்றரை வருஷம் எடுத்துக்கிச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு கிட்ட சம்பாரிச்சு வச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி, அதையும் நான் சம்பாரிச்சிருவேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏற்றுமதி இறக்குமதியில் போய் பெரிய ஒரு இதில் மாட்டினேங்க. அதில் தான் மிகப்பெரிய இழப்பு வந்துச்சுங்க, வேறு ஒன்றும் கிடையாது. எதை தொழில் செஞ்சு அப்போ தான் நான் தெரிஞ்சிட்டது என்னென்னா, நம்மளோட தொ தெரிஞ்சு என்ன நம்மளுக்கு நாலேஜ் கெட்டுதோ அதை செஞ்சோம்னா நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு வரலாங்க. தெரியாத தொழிலுக்கு போகிறது தான் பிரச்சனை இல்லைங்க. அந்த தொழிலை பற்றி நன்கு ஆராய்ச்சி செஞ்சு, இதுக்கு இவ்வளோதான் வியாபாரம் நடக்கும், இந்த ரா மெட்டீரியல் இங்கே கிடைக்கும், இவ்வளோ பர்ச்சேசிங் ப்ரைஸில் இருக்கும், மின்சார கட்டணம் என்னன்னு தெரிஞ்சுக்க வேணுங்க, லேபர்ஸோட கூலிகள் தெரிஞ்சுக்க வேணும், அவங்களுக்கு என்னென்ன சலுகைகள் பண்ணி கொடுக்க வேணும்னு நம்மளுக்கு தெரிய வர வேணுங்க. இதெல்லாம் தெரியாமல் ஆரம்பித்தோம்னா ரொம்பவுமே சிக்கலில் மாட்டிக்குவோங்க. நானே அப்படி ஒரு கட்டத்தில் போய் தான் வெளியே வந்தேனுங்க.
இருந்தாலும் இன்றைக்கி ஒரு நல்ல நிலைமைக்கு தான் இருக்கிறேன். ஆனாலும் அதுக்கு முன்னாடி பிடிச்ச இந்த அரசாங்க வேலைக்கு நான் முயற்சி செய்து கொண்டு தான் இருக்கிறேன். ஏன்னா அரசாங்க உத்தியோகங்களில் பார்த்திங்கன்னா கௌரவமானது. உங்களுக்கு மக்களுக்கு அதோட ஒரு திருப்தி என்னென்னா, மக்களுக்கு ஒரு சேவை செய்கிற ஒரு மனப்பான்மை வந்து நம்மளுக்கு வருங்க. அதுக்காகத்தான் நான் முயற்சி எடுத்துருங்க. இதில் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தேங்க. நான் கூட செய்ய மாட்டேன்னு நினச்சேங்க. கடந்த முறை பார்த்திங்கன்னா வெறும் ஆறு மார்க் வித்தியாசத்தில் தான் எனக்கு இதாச்சுங்க. இல்லைன்னா பார்த்திங்கன்னா நான் போஸ்டிங்கே வாங்கியிருப்பேங்க. அந்த அளவுக்கு நல்லா படிப்பேங்க, படிக்காமல் கிடையாதுங்க. என்னோட மன இது என்னென்னா, ஏன் இந்த மக்களுக்கு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது தான். எல்லாரும் எல்லா மக்களும் வந்து அரசாங்க பரீட்சை எது வந்தாலும் அட்டன் பண்ணுங்க, தப்பு கிடையாதுங்க. யூபிஎஸ்சிக்கு அட்டன் பண்ணுங்க. ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வகுப்பு வரைக்கும் தான். அதில் குறிப்பாக இப்போ நம்ம கவர் தமிழ்நாடு கவர்மெண்ட்னா தமிழ் நல்லா தெரிஞ்சிருக்க வேணுங்க. மத்திய அரசாங்கம்னா உங்களுக்கு இங்கிலீஷு, மேக்ஸு எ எல்லாத்துக்குமே பாலிட்டிங்கிறது காமனுங்க. பாலிட்டி, எக்கனாமிக்ஸு, ச அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கிராம பஞ்சாயத்துனா கிராம பஞ்சாயத்துக்குரிய சட்ட திட்டங்கள் என்ன, அவங்களுக்கு ஒரு அதிகாரங்கள் என்ன, அதெல்லாம் தான் நம்ம படிக்க போகிறோங்க. வேறு ஒன்றுமே அங்கே இருக்க போகிறது இல்லைங்க. இதை நல்லா தெரிஞ்சு பண்ணிங்கனாவே ஒரு நல்ல ஸ்கோப் இருக்குதுங்க. இதை எடுத்து படித்து பாருங்க, உங்களுக்கே புரிய வரும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ரொம்ப டச் விட்டு படிச்சிங்கன்னா கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் ஒன்று பண்ணலாம். மார்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணுறது பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து ஆறு மணி தண்ணி படிப்பணுங்க. இதான் என்னோடய டைமுங்க, படிக்கிற டைமு. இந்த டைமில் எடுத்து படித்து பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவாக இருக்குங்க. நல்லா படித்து வாங்க. நல்லா படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரேங்கிறது என்னோடய ஆசைங்க. உலக என்னை பொறுத்த தமிழ்நாடு மக்கள் அனைவருமே நல்லா படிக்க வேணுங்க. படித்து எல்லா பாருங்க, மத் எங்கேயோ இருந்து ராஜஸ்தான்லேருந்து பீகார்லேருந்து நம்ம பேங்க் முழுசுமே அவங்க ஆக்குப்பை பண்ணிக்கிறாங்க. நம்ம ரயில்வேல எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சுங்க, நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலாம் போகும்போது நம்ம தமிழ் ஆளுங்க தான் இருந்தானுங்க. இன்றைக்கி போய் பாருங்க, அத்தனை பேர் ஹிந்திக்காரங்க. ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தான் நம்ம ஆளுங்க இருக்கிறாங்க. எல் நம்ம எதெல்லாம் அசிங்கம்னு நினைக்கிறோமோ அந்த வேலையெல்லாம் ஃபுல் ஃபில் பண்ணிட்டாங்க. மாதம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வாங்குறாங்க. இங்கே நம்ம அவங்க அசிங்கம்னு நினச்சிட்டு இருக்கிறத வந்து இங்கே எடுத்து செஞ்சு இன்றைக்கி நல்ல நிலைமைக்கு போயிட்டாங்க. காரணம் என்ன? படிப்பு தான் காரணங்க. நீங்கள் எடுங்க, பரீட்சையை அட்டன் பண்ணுங்க, வாய்ப்பு கிடைச்சா உள்ளே போய் சேவை செய்யுங்க. மக்களுக்கான சேவை, அரசாங்க உத்தியோகங்கிறதே மக்களுக்கான சேவையாக எடுத்து பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு லஞ்சங்கள் வாங்காதீங்க.
நீங்கள் நேர்மையாக இருந்து பழகுங்க. ஒரு அதாவது டிபெண்டிங் அப்பான் நம்ம முடிஞ்ச அளவுக்குங்க ஏழை பாழைகளுக்கு நிச்சயமாக உதவி செய்கிற மாதிரி இருக்க வேணுங்க. ரொம்ப அக்கிரமக்காரர்களுக்கு பண்ணலாம், தப்பு இல்லைங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா, நேர்மையான மனிதனுக்கு ஏழ்மையாக அவங்களுக்கு நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு நேர்மையாக பண்ணி கொடுங்க. அவங்களுக்குன்னு நேரத்தை ஒதுக்கி கொடுங்க. ஒதுக்க முடியாததெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நானே நாளைக்கு ஒரு அரசு அதிகாரியாக போனாலும் இதைத்தான் கடைப்பிடிக்க போகிறேங்க. நிச்சயமாக என்னோட நேர்மையில் என்றைக்குமே யாருக்குமே காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேங்க. ஓரளவுக்குங்க. ரொம்ப ஒரு அடாவடிக்காரங்களுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அந்த இடத்துல வந்து நம்ம நேர்மையாக போகிறோன்ட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு வேட்டு வச்சு தள்ளிடுவாங்க. பாருங்க, இப்போ கூட ஒரு ஒரு நல்ல மனிதன், ஒரு எஸ்பின்னு ஒருத்தர் வந்தார் பாவம். அவருக்கு என்ன ஆச்சுங்க? வேலையை விட்டு அனுப்பிச்சு சம்பளம் இல்லாமல் பண்ணி போட்டாங்க. அதீத நேர்மையும் நம்மளுக்கு ஆபத்தில் போய் முடிஞ்சிருங்க. மக்களுக்கு, இல்லாத மக்களுக்கு நம்மளால முடியும், இவங்களுக்கு செய்ய முடியுங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாங்க. அதில் தப்பே கிடையாதுங்க. அரசியல்வாதிகள்கிட்ட நீங்கள் எப்படியோ இருங்க, ஆனால் இல்லாத மக்கள் உங்கள்கிட்ட வந்தால் நல்லதாக பண்ணி கொடுங்க. நிச்சயமாக அது வந்து உங்கள் வம்சத்தையும் காக்கும். அவங்களும் உங்களை போற்றுவாங்க. அந்த மக்களும் உங்களுக்காக எதுவும் செய்வாங்க. நாளைக்கு ஒரு காவல்துறை அதிகாரியாக கூட போகலாம், நாளைக்கு ஒரு சப் கலெக்டராக போகலாம், கலெக்டராக போகலாம். எந்த நிலைமைக்கு போனாலுங்க ஒரு நல்ல ஒரு இதாக பண்ணி கொடுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நான் இதை வந்து அனைத்து நம்மளோட அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்கிறீங்க, அரசாங்க வேலையில் இருக்கிறீங்க அனைவருக்கும் என்னோட கோரிக்கையாக வைக்கிறேங்க. நல்லா இருங்க அனைவரும். நன்றி, வணக்கங்க. தேங்க்யூங்க. தனபாக்கியம். எனக்கு வந்து இதில் கமெண்ட் எப்படி கொடுக்குறதுன்னு தெரியாதுங்க, மன்னிச்சுக்கோங்க. ரொம்ப நன்றிங்க எனக்காக கமெண்ட் கொடுத்ததுக்கு. Thank you. நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.